அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait, சவுதி அரேபியா, கத்தார் போன்ற அரபு நாடுகள் செய்ய முடியாத ஒரு காரியத்தை இறைவன் செய்துவிட்டான். இனிமேலாவது திருந்துவார்களா? அப்பாவி மக்கள் காப்பாற்றப்படுவார்களா? முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait விசா மற்றும் kuwait விடுமுறை தொடர்பான முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அமெரிக்காவை புரட்டி போடும் வைல்டு ஃபயர் தொடர்ந்து இன்றோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழாவது நாள் லாஸ் ஏஞ்சல்ஸே காட்டு தீயால் எரிந்து நாசமாகி உள்ளது. இதுவரை அங்கு இருபத்தி நாலு பேர் காட்டுத்தீயால் பலியாகி உள்ளதாகவும் பதினாறு பேர் காணாமல் போய் உள்ளதாக லாஸ் ஏஞ்சல்ஸின் காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்கா வரலாற்றிலே இதுவரை ஏற்படாத பெரிய பேரழிவாக இந்த காட்டுத்தீ பார்க்கப்படுகிறது. இதுவரை மூன்று காட்டுத்தீயை மட்டுமே தீயணைப்புத்துறை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்னும் பல காட்டுத்தீகள் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் உருவாகி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸை தரமட்டமாகி வருகிறது. இதுவரை பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவுக்கு பெரிய வரலாறு காணாத சேதம் ஏற்பட்டுள்ளது. இப்போ இதுல புது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எரிகின்ற தீயை அணைக்க முடியாமல் லாஸ் ஏஞ்சல்ஸ் தீயணைப்பு படை திணறி வருகிறது. இன்னும் அடுத்த ஒரு வாரம் பலத்த காற்று வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் அமெரிக்காவே மிரண்டு போய் உள்ளது. படத்துல வந்து ஒரு டைலாக் வருங்க, நீ பற்ற வைத்த தீ ஒன்று உன்னை பற்ற காத்திருக்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும். இதே நிலைமை தாங்க அமெரிக்காவில் நடக்குது. நாற்பத்தி ஆறாயிரம் பேர் மரணத்திற்கு காரணமான இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்த அமெரிக்காவை எதிர்க்க யாருக்கும் கட்ஸ் இல்லை. Saudi Arabia, Dubai, Kuwait, Qatar எல்லாரும் வாயில தான் வடை சுட்டாங்களே தவிர இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியல. ஆனால் அரசனுக்கெல்லாம் அரசன் நம்ம படைத்த இறைவனின் பரிசு தான் இந்த பேரழிவு. இன்னும் இந்த காட்டு தீ எப்போ முடியும் என்று யாராலையும் கணிக்க முடியாது. ஏன்னா காற்றை கட்டுப்படுத்த யாராலையும் முடியாது. அதிநவீன விமானங்கள் மூலம் தீயை கட்டுப்படுத்த ரசாயனத்தை தெளித்து வருகிறது அமெரிக்கா. ஆனால் அந்த ரசாயனத்தை தாண்டியும் காட்டு தீ பரவிட்டு தான் இருக்கு. இனிமேலாவது அமெரிக்கா மற்ற நாடுகளை அழிக்க உதவாமல் இருந்தால் அமெரிக்கா நல்லா இருக்கும். பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்காகவும், அதாவது காசா மக்களுக்காகவும் அமெரிக்கா மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. நம்மை ஆளும் தலைமை நல்லா இருந்தால் நாமும் நல்லா இருப்போம். இப்போ பார்ப்போம், இன்னும் சில தினங்களில் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்க உள்ளார். அவர் என்ன செய்வார் என்று. அடுத்த ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாருங்க. பிரதர், ஃபேமிலி விசிட் விசா இப்போ ஒரு மாசமா இல்லை மூணு மாசமானு கேட்டிருந்தாரு. இப்போ மூணு மாதம் தான் ப்ரோ. அடுத்து ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, ஷூன் விசாவில் வெக்கேஷனுக்கு போனால் எத்தனை மாதம் ஊரில் தங்கலாம் கேட்டிருந்தாரு. ஷூன் விசாவில் ஊருக்கு போனால், வெக்கேஷனுக்கு போனால் நூற்றி எண்பது நாட்கள் வரை தங்கலாம். ஹாதிம் விசாவில் போனால் நூற்றி இருபது நாள் வரை தான் தங்க முடியும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
kuwait டு கொச்சின் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் அறுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அலுவலர் ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் தொள்ளாயிரத்தி இருபது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் அறுநூத்தி எண்பத்தாறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.